நேத்து இருந்து தான் அந்த அ அ நீர் பயிற்சி.
நீர் பயிற்சி ஆரம்பிச்சிட்டீங்க. சரி.
இப்ப என்னன்னா, மொத நம்ம இந்த சாதாரண உணவு சாப்பிட்டது இதெல்லாம் வந்து அ பழையபடியும் வந்து எல்லாம் அந்த ரத்தம் இதெல்லாம் வந்து கெடுதல் பண்ணிருக்கு.
ம். ம். சரி.
இந்த மண்டை அழுத்தமெல்லாம் கூடி இப்ப நேத்து இன்னைக்கு நைட்டெல்லாம் சரியா தூக்கமே வரல எனக்கு.
சரி.
இப்ப அந்த ஒரு வேள வகுத்துல வந்து அந்த தண்ணி குடிச்சோன்னா கொஞ்சம் ஏப்பம் மாரி வருது.
சரி. ஆ.
அந்த மாரி இப்ப இப்ப நான் கொஞ்சம்
பழனிவேல் நீங்க கட் பண்ணிக்கங்க. பழனிவேல் நீங்க கட் பண்ணிக்கங்க. உங்க சத்தம் வருது. ம். சரி.
அப்ப வந்து படுத்த மண்டையெல்லாம் அழுத்தம் கூடி எப்படியோ இருக்கு.
ஆ. ம்.
இப்ப நீங்க இப்ப நம்ம மீட்டிங் இப்ப மொத கிளாஸ் நடத்துனீங்கல்ல, என்னைய நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க.
ஆமா. சரி.
நான் அமைதியா இருந்தேன். இப்ப சும்மாதான் அப்படியே வந்து அந்த அ க ஒரு கான்சன்ட்ரேஷனே இல்லாம ஏதோ பேருக்கு
ஆ.
அமைதியா இருந்தார். அமைதியா இருந்தார்.
பேருக்கு உட்கார்ந்த மாதிரி இருந்தேன்.
சரி.
இந்த மாரியெல்லாம் இருக்கு. அது இப்ப கணக்குக்கு இவ்வளவு நாள் நம்ம முதல்ல சுத்தம் பண்ணியும் புரோஜனம் இல்லாத மாதிரி தான் இருக்கு. பூரா கொஞ்சம் கெடுத்து வச்சிருக்க மாதிரி தான் தெரியுது.
ம். ம்.
எனக்கு மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு.
ம்.
இது வந்து இப்ப இந்த அழுக்க வந்து மண்ட அழுத்தத்தையும்,
ம்.
வகுறுலயும் அழுக்கு இருக்கலாம்னு தான் நினைக்கிறேன்.
ம். சரி. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி சார் அது?
அதில் 10 நாள், 10 நாள்ல வெளியே எடுத்துடலாம். 10 நாள், 10 நாள்.
அதான் சார் இப்ப என்ன இன்னைக்கு வந்து இந்த அழுத்தம் குறைஞ்சாதான் நம்மளுக்கு தூக்கமெல்லாம் வரும். இப்ப நம்ம நேத்துல இப்ப நைட்டு ஃபுல்லா நானு 1/2 மணி நேரம் ஒருக்கா 40 ml குடிச்சிட்டு தான் இருக்கேன்.
சரி.
இன்னும் தூங்கவே இல்ல.
தூக்கம் வராது. மூளை கெட்டு போனால் தூக்கம், சாதாரண உணவு தூக்கம் வராது. ம்.
அதாவது இப்ப வந்து வகுறு கெட்டதுனால தூக்கம் வரலையா? எப்படி இருந்தே தெரியல எனக்கு.
ரத்தம் கெட்டு போனால் தூக்கம் வராது. ரத்தம் கெட்டு போனால் தூக்கம் வராது.
அ அதான் சார் இப்ப நம்ம ஃபர்ஸ்ட்டு இப்ப உங்க ஆசை.
நேர மூளையும் நரம்பு மண்டலத்தையும் பாதிக்கும். ரத்தம் கெட்டு போனா மூளையும் நரம்பு மண்டலம், அதாவது பிரைன் அண்ட் ஸ்பினல் சென்டர், தண்டுபடம்.
ம். ஆமா.
ரொம்ப முக்கியமானது மூளையும் தண்டுவடம் தான்.
ம்.
பின்னான் இருக்கிற தண்டுபடம் அதுதான் அப்படியே கிளைகளையே பிரிஞ்சு 72,000 கிலோமீட்டர் அது போயிட்டே இருக்கும், அப்படியே போய் நிற்கும்.
ஆமா.
இந்த மூளையும் தண்டுபடை சரி பண்ணாம எதையும் சரி பண்ண முடியாது.
ஆமாமா.
ம். அதான் இப்ப என்ன செய்யலாம் சார்? நீங்க தான் சொல்லணும் எனக்கு.
அது ஒண்ணும் இல்லை, எளிமையா தூய தண்ணீர் தான். தூய தண்ணி அருந்திட்டு வாங்க, அப்பப்போ குடிச்சிட்டே வாங்க.
ம்.
அது அந்த விஷம் வந்து சிறுநீர்ல வெளியே போகும், மலத்தில வெளியே போகும். மலம் நல்லா வெளியே போகாது. நீங்க நீர் பயிற்சி செய்யும் பொழுது ஒரு 12 மணி நேரத்திலேயே, எத்தனை மணி நேரம்? இப்போ 6 மணிக்கு தொடங்கிட்டீங்கன்னா, 5 மணிக்கு தொடங்கிட்டீங்கன்னா, அநேகமா உங்களுக்கு ஒரு 10 மணி 12 மணி போக்கில் பழைய மலம் வெளியே வரும்.
அது நம்ம ஏற்கனவே வயிறெல்லாம் கெடுத்து வச்சிருக்கோமே! வெளிய வந்துருமா?
வந்துரும் வந்துரும் வந்துரும். அது வரும், கட்டாயம் வரும், கட்டாயம் வரும், கட்டாயம் வரும். ஏன்னா நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். இப்போ நானே இன்னைக்கு தொடங்கினா கூட அந்த பழைய மலம் வந்து ஒரு ஒரு 5 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம் கழிச்சு எங்காவது ஒரு புழுக்கமா இருக்கும், வெளியே வரும். அங்கே வந்து தலைவலி நிற்கும். அந்த வெளியே போகும்போது காற்று மாதிரி பிரிய ஆரம்பிச்சுன்னா நம்ம வாய் கொப்பளிக்கிற மாதிரி இனிமே ஒரு 50 ml தண்ணி உள்ள விட்டா டபக்குன்னு வெளியே வந்துடும். புரியுதுங்களா? அவ்வளவுதான். இந்த பொண்ணுக்கு இப்போ இந்த ஒரு பொண்ணுக்கு கடுமையான மலச்சிக்கல், மூல வியாதி, அறுவை சிகிச்சை பண்ணி கூட சரியாகலைன்னு சொன்னாங்க.
அப்ப
இந்த 3வது நாள் நான் சொன்னேன், அதை பயப்படாதீங்கன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு பயிற்சி கொடுத்தேன். அந்த பொண்ணு வரல இல்லை, அந்த பொண்ணுக்கு பயிற்சி கொடுக்கும்போது 3வது நாளே இந்த தண்ணீரும் பொறிகள்லாம் பயிற்சி கொடுத்தேன். தண்ணீர், பொறி, கொஞ்சோண்டு வெண்டைக்காய், கொஞ்சோண்டு வெண்டைக்காய், கொஞ்சோண்டு கேரட்டு, கொஞ்சோண்டு பீட்ரூட், மாங்காய் போட்டு நல்லா போட்டு அப்புறம் சொன்னேன். இந்த 2வது 3வது நாளே இடைவெளி விடுறப்ப 3வது நாளே மலம் ஒட்டஞ்சு வெளியே வந்துருச்சு. அந்த பொம்பளை ஆச்சரியப்பட்டது, எப்படிங்கன்னே தெரியல அது வெளியே வந்துருச்சுன்னு.
ம்.
லொல லொல லொலன்னு சளி மாதிரி எப்படி கொல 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 கொலன்னு அப்படியே வலு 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 வலுன்னு வெளியே வந்துருச்சு. பிடிச்சி கெட்டியா பிடிச்சிக்கிட்டேன் நான், இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டேன்.
ம்.
அதோட நின்று போச்சு. சரி, ஆகையினால நீங்க இந்த
அதான் இந்த ஏப்ப ஏப்ப தண்ணி குடிச்சோன்னே ஏப்பம் வர்ற மாரி இருக்கே! ஒரு மாரி இருக்கே!
அதெல்லாம் கெட்டு போச்சு.
ஒரு ஆ.
வயிறு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். வயிறு கெட்டு போச்சு, ரத்தம் கெட்டு போச்சு, எல்லாம் கெட்டு போச்சு, அவ்வளவுதான்.
ஆமாமா.
அப்ப நீங்க நல்லா நீங்க சாதாரண உணவே 3 வேளையும் தின்னு இருக்கீன்னு தெரிஞ்சு போச்சு. என்னது
அதேதான், அதான். ஆமா.
அது?
சாப்பிடக்கூடாது. கண்ட்ரோலா இருக்கணும்.
சாப்பிட ஆமாங்க. இல்லைன்னா போட்டு ஆளை கொண்டு போடுங்க, சாவடிச்சிடும், டங்குன்னு சங்கூதிரும், அவ்வளவுதான், வேலையே முடிஞ்சது.
ஆமா. ம்.
நீங்க அப்புறம் நீங்க சித்தரும் கிடையாது முத்தரும் கிடையாது, போய் சேர வேண்டியதுதான்.
அத இப்ப மறுபடியும் உங்க அதான் நம்ம என்ன வேற உங்கட்ட தான் நம்ம வேற யார்ட்ட போறது? குரு உங்கட்ட தானே வரணும். அதனால தான் நம்ம என்ன
இதுதான் ஃபைனலு, இதுதான் ஃபைனல். ஜீரண நீரை நிறுத்தணும். அதாவது சுத்தப்படுத்தி இனி நீங்க அதை தான் சொல்றேன், எங்கேயும் போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
ம்.
உங்களுக்கு குடும்பம் உங்களை கொன்னு ஓடுன்னு சொல்றேன். குடும்பமே உங்களை கொன்னு ஓடும், அல்லது நீங்க தான் குற்றவாளி.
இல்ல சார், இந்த நீங்க சொன்னீங்கல்ல, இந்த இப்ப அ லெமன் டீ இந்த இது சாப்பிட்டாலும் அந்த கீழ உள்ள இருக்கிற அழுக்க வெளியேத்துமா? வெறும் தண்ணி மட்டும் தான்.
97 விழுக்காடு குணமாக்கும்.
அதாவது ஒரு தடவ அந்த கொஞ்சம் கருப்பட்டியும், லெமன் டீ சாப்பிட்டுட்டு, அப்புறம் வந்து தண்ணியிலேயே கொஞ்ச நேரம் 2 மணி நேரம்.
ஆ.
இப்படியே மாத்தி மாத்தி போனாலே உள்ள கசடெல்லாம் வெளியேறிருமா?
ம். கட்டாயம் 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 98 விழுக்காடு நல்லாகும். 2 விழுக்காடு அப்புறம் பார்த்துக்கலாம். 2 விழுக்காடு அப்புறம் பார்த்துக்கலாங்கிறேன் நான்.
ஆ சரி.
ஏங்க 98 விழுக்காடு நல்லா ஆகுனா போதும்.
இது எப்படி?
எத்தனை ஏங்க என்ன சொல்ல சொல்றாங்க சண்முகம்?
ஆ.
சொல்லுங்க குருவே.
98% நல்லானா போதுங்க. எதுக்கு 100% எதுக்குன்னு கேட்குறேன். 98% எல்லாம்
ஆமா.
2%
வந்துடும்.
இல்ல
2% வச்சு நம்ம உடம்பு இத்தன வருஷம் கஷ்டப்பட்டு 2% வச்சு வைக்க.
அந்த கழிவுகள் கழிவுகளும் எல்லாம் வெளியேறிரும். உள்ள இருந்துச்சுன்னா.
எல்லாம் போயே தீரும். வேற உடம்பே வெளியே தீரும். உடம்பே வெளியே தீரும்.
ம். ம்.
ஏங்க?
நீங்க திரும்ப சாப்பாட்டுக்கு போகாதீங்க குருவே. அதுதாங்க முக்கியமான விஷயம். யாரோ சொல்றாங்கன்னு நீங்க சாப்பாட்ட புடிச்சீங்கன்னா, திருப்பின்னு ரீப்ளே பண்ணி, பண்ணி, பண்ணி உங்க உடம்பு கெட்டு போடும். ஆரோக்கியம் கிடைக்காது.
ஆமா, ஆமாமா. அதுதான் பெரிய தப்பாயிடுச்சு.
ஆரோக்கியத்துக்கு வரணும்னா, நீங்க ஒரு முறை தண்ணி பயிற்சிக்கு வந்த பின்னாடி திரும்ப சாப்பாட்ட முட்டவே முட்டாதீங்க. ஏதோ அவ்வளோ ஒரு லெமன் டீயோ, கருப்பட்டி சாயமோ ஏதோ ரவுண்டு குடிச்சுக்கிட்டு இப்படியே தான் மெயின்டெயின் பண்ண வந்தீங்களான்னா, இந்த நீர் ஆகப்பட்டது சுரக்காது.
ஆமா. ம்.
ஆதார நீர் சுரக்க ஆரம்பிச்சுச்சுன்னா, உங்களுக்கு சாப்பாட்ட கிட்ட சேர்த்தாதுங்க. நீங்க
ஆமா.
ம்.
திரும்ப சாப்பாட்டுக்கு போகக்கூடாது.
அதான் அதாவது இப்ப
ஐயா குரு சொல்றது சாப்பாட்டுக்கு போகக்கூடாதுன்றத தான் இத வெளிப்படுத்தின்னுக்கிறாரு உங்களுக்கு.
அ அ அததான் அதான நம்ம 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 கொள்கையே வந்து உணவில்லாமல் வாழும் கலை தானே.
நீங்க உங்க பலவந்தனால நீங்க போய் சாப்பிடுறீங்க. அதுக்கு வந்துட்டு நீங்க ஏன் திரும்ப சாப்பாட்டுக்கு
ஆமா ஆமா.
ஆ அத அத விட்டுட்டு நம்ம உணவுக்கு போறது தப்பு தானே.
தப்புங்க.
ம்.
ஆமா.
அது போகக்கூடாது. 1000 பேர் 1000 சொல்லிட்டு வெளிய வாங்க.
அதுதான் அது. அதுதான் இல்ல, இல்ல. இப்ப
அ,
இருந்தாச்சு. தப்பு பண்ணியாச்சு.
அ,
நம்ம நேத்துல இருந்து பழையபடி தண்ணிக்கு ஃபுல்லா வந்தாச்சு.
அ.
அப்படி
இவ குருநாதர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஜீரண நீரை கட்டுப்படுத்து, ஜீரண நீரை கட்டுப்படுத்து. இத தான் இந்த ஒரே பாயிண்ட்ட தான் கொண்டாந்து, கொண்டாந்து, கொண்டாந்து நம்மளுக்கு டெய்லி 10 முறை உபதேசம் பண்றாரு.
சார் இப்ப நீங்க இருக்க சார் உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு எனக்கும் இன்னும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு சார்.
ம். ம்.
ஆஹா.
என்னன்னா, எனக்கு வந்து 23 வயசுல
ம்.
ம்,
ஒரு இன்ஜெக்ஷன் இந்த அல்சருக்குன்னு இன்ஜெக்ஷன் போட்டு,
ம்.
ம்.
எனக்கு வந்து ஆ
மூளையே கெட்டு போச்சு.
மூளையே கெட்டுப்போ நரம்பு மண்டலமே என்னைய வந்து கழுத்தால கீழ விழுந்து, ஆள் செத்து போச்சான்னு நெனச்சுட்டாங்க.
ம்.
ஆஹா.
செத்த ஆளு.
ம்.
உயிர் போன அப்பலிருந்து இந்த மண்டை அழுத்தம் எனக்கு இருக்கு.
ம்.
ஆஹா.
இப்ப இப்ப வந்து உணவு இல்லாத போது இது நல்லாயிருச்சு.
ம்.
ம். ம்.
நம்ம தண்ணீல, நம்ம இதுல மொத இருக்கும்போது, உணவு சாப்பிடாத போது வந்து இந்த மண்டை அழுத்தம் கொறஞ்சிருது.
ம்.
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 உணவு சாப்பிட்ட பிறகு அது கூடிருது.
அப்ப யாருது நம்ம தானே தப்பு பண்றோம்.
ம்.
அப்ப என்னன்னா, அப்பயே எனக்கு வயிறு கெட்டு போச்சு.
ஆமா.
ம்.
அந்த வயிறு கெட்டு போனது அல்சரு, இதுக்கு ஊசி, அந்த இது வயித்துல உள்ள இந்த கேஸ் எல்லாம் போய் தான் சிரசுக்கு போய் அழுத்திருக்கு.
ம்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
அத இப்ப இப்ப டோட்டல் நரம்பு அதனாலதான் இப்ப சார் சொல்றாருல, குடல் நரம்பு எல்லா நரம்பு இப்ப நம்மளுக்கு எது மோசமே நான் எதுக்கு போகாதுன்னு சொன்னேன்னா, வயிறு எல்லாமே நரம்பு மண்டலம் பூரா கெட்டு போச்சு.
ம். ம்.
ஆ.
இப்ப உங்களுக்கு இருக்கிற இதுக்கும் நான் இந்த இந்த கலைக்கு வந்ததுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ம். ஆமா. அதான் ஆமாமாமாமா. அதெல்லாம் என்னதான்
உங்களுக்கெல்லாம் ஈஸியா சரியாகும். உங்களுக்கெல்லாம் ஈஸியா சரியாகும்.
ம்.
எனக்கு வந்து சரியா அதனால இப்ப இந்த மாதிரி அப்ப அந்த வயிறுல ஏதாச்சும் அழுக்கு இருந்தாலும் போற மாதிரி எந்த உணவு இப்ப சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம மண்டை அழுக்கு.
நீங்க ஆரம்பத்துல அதுதான் கரெக்ட் தான். நீங்க ஆரம்பத்துல எலுமிச்சம்பழமோ, கருப்பட்டியோ வச்சு தொடங்குங்க. ஒண்ணும் தப்பு இல்ல. நான் இருக்கேன். நீங்க தினம் வாங்க. 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா 3 ஃபோன் பண்ணி கேளுங்க.
நேற்று இது இது சொன்னீங்களே சார், இந்த 6 நெல்லிக்காயை வந்து அரைச்சு ஊற்றி 1 லிட்டர் தண்ணியில அதை கூட குடிக்க சொன்னீங்க. அப்படி செய்யலாமா?
அது ஓ! தாராளமா செய்யலாம். அது செய்யலாம். அதெல்லாம் நீங்க அதெல்லாம் வந்து அழுக்க 98 விழுக்காடு அழுக்கு எடுத்துரும். தாராளமா நெல்லிக்காய் செய்யலாம். தாராளமா மாங்காய் செய்யலாம்.
அதை உள்ள நம்ம இப்ப உள்ள இருக்கிற அழுக்க வெளியேற்றணும், அதுக்காக தான் கேட்கறது.
ஆமா, ஒரு நாள் அதை செய்யுங்க. அது ஒரு நாள் 2 நாளைக்கு மேல அதை செய்ய விடாது. தண்ணிக்கு தான் வந்துரும். தானாவே தண்ணிக்கு மாறிடும். அதாவது சுத்தமா நீங்க சுத்தம் பண்ண ஆரம்பிச்சுட்டாவே எளிமையாக சுத்தம் பண்றதுக்கு உடம்பு மாறிக்கும்.
ம்.
அது ஏற்கனவே சுத்தமாயிட்டீங்க. மீண்டும் நல்லதை நோக்கி தான் போகும்.
ஆமா.
அந்த கெட்டது போகும்போது அதுக்கு தான் ஆசிரியரோட தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அது சாதாரண விஷயம் இல்லை.
சரிங்க சார்.
அது ஆசிரியர் யார் தெரியுமா? யமனை வெல்லுகின்ற யமனுக்கு போகாத திருப்புறது ஆசிரியர். யமனுக்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு சொல்றது தான் ஆசிரியர்.
ம்.
புரியுதுங்களா?
அப்ப நம்ம சுத்த தண்ணியில 2 நாள்ல போட்டாலே இந்த இது பூரா சரியாயிரும்.
நிச்சயமா சரியா. 3வது நாள் மண்டவலியே இருக்காது. நீங்க 72 மணி நேரம் தண்ணியில அதாவது எதுவுமே இல்லை, ஒண்ணும் ஆகாது. ஏற்கனவே சுத்தப்படுத்தப்பட்ட உடல் தானே. ஏனுங்க ஏற்கனவே சுத்தப்படுத்தப்பட்டு ஓரளவுக்கு உடம்ப நீங்க தான் 22 கிலோ குறைச்சிருக்கீங்க. எத்தனை கிலோ? 22 கிலோவா?
ஆமா. ஆமா. ஆமா.
22 கிலோ விஷம் போனதுக்கு அப்புறம் என்ன பயப்படணும்? ஒன்னும் ஆகாது. அதனால தைரியமாவே
ம்.
தைரியமா ம்.
ஒன்னும் ஆகாது. 72 மணி நேரம் ஒண்ணுமே இல்லை. அவர் 6 நாள் தண்ணியில போட்டு 7 நாள் தண்ணியில போட்டாரு.
ம்.
மயக்கம் இல்லாம இருக்கு.
இல்ல நம்ம 30 நாள், நம்ம 30 நாளெல்லாம் இருந்தோம்ல. 30 நாள் இருந்து பச்சை வாமிட்டா.
அதைத்தான் சொல்றேன்.
ம்.
அதனால இப்ப மண்டை வலி திரும்பி வந்துருச்சுன்னா அது உணவின் குற்றம் தான். அதுதான் இந்த தீய சக்தி.
ஆமா.
அந்த தீய சக்தி, அதாவது தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய எண்ணம் போயாச்சு.
அந்த ஆமா.
அது
ரத்தத்த சுத்தம் பண்ணணும். ஆமா.
இப்ப நீங்க என்ன பண்ண, நேரா தண்ணியில போடுங்க.
ம்.
ஒண்ணு ஈஸி. தண்ணியில போட்டீங்கன்னாவே ஈஸி.
ம்.
முடியலைன்னா பழச்சாறு போடுங்க. முடியலைன்னா அந்த மனம் வந்து ஏமாத்துற மாதிரி இருந்தா நெல்லிக்காய் சாறு போடலாம், மாங்காய் சாறு போடலாம், எலுமிச்சை.
ம்.
இதான் ரொம்ப ஈஸி. நெல்லிக்காய் சாறு, மாங்காய் சாறு, எலுமிச்சாறு ரொம்ப ஈஸி. வெறும் தண்ணி அதை விட ரொம்ப எளிமையானது. அதனால தண்ணியில போட்டு சரி பண்ணுங்க. சரிங்களா? ஒன்றும் பண்ணாது. சரி, நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.